Sri Kuberan TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்பொழுது மிதுனராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு வக்ரம் எப்போதும் ஆவார். இந்த தடவை வக்ரத்தோட அதிச்சாரம் சேர்ந்து இரண்டும் நிகழ்கின்றன. இந்த அதிச்சாரம் என்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18/10 5/12 வரையில் உங்களுக்கு இந்த அதிச்சாரம் நிகழ்கிறது. அதை கிட்டத்தட்ட 49 நாட்கள், 50 நாட்கள் வச்சுக்கோங்க. இந்த 50 நாட்கள் அவர் அதிச்சாரமாக கடகராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து விடுகிறார். மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிச்சாரமாக வந்து விடுகிறார். பிறகு அதாவது 18/10 5/12 வரை அதிச்சாரமாகவும், பிறகு தொடர்ந்து அதாவது நவம்பர் 11 மார்ச் 11ஆம் தேதி வரை வக்ரமாகவும் சஞ்சரிக்கிறார். எப்போவுமே குருவுடைய வக்ரங்கள் எப்பவுமே சுமார் 130 நாட்கள் மொத்தம் இருக்கும். இப்போ இதில் அதிச்சாரம் வக்ரமும் சேர்ந்து 18/10 11/3/2026 வரை அவருடைய அதிச்சாரம் வக்ரம் இணைந்தே இருக்கின்றன. இதில் அதிச்சாரமாக அவர் கடகராசியில் இறங்கி, மிதுனராசி கடகராசியில் இறங்கி திருப்பி 5/12 மறுபடியும் மிதுனத்துக்கே சென்று விடுகிறார் வக்கர சஞ்சாரத்தில். அதனால் இந்த அதிச்சாரமும் வக்கரமும் இணைந்து இந்த குரு பகவான் என்ன பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் என்பதை ஜோதிடம், நியூமராலஜி, வாஸ்து, தக்க பரிகாரங்கள், ஆலயங்களோட உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கிறேன். மகர ராசி அன்பர்களே, ஆறாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். அது நன்மையான பயிற்சி இல்லை. இப்போ ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு சாதகமான பயிற்சி கிடையாது. இப்போது கடகராசிக்கு மாறுவது ஒரு 2 மாதம் 60 நாட்களுக்கு உங்களுக்கு டெம்பரவரியாக நற்பலன்களை, வசீகரஸ்தானத்தோடைய நற்பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ இந்த ஆறாம் இடத்தினால என்ன கெடுதல் உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது? கடன், இல்லைன்னா வேலை, இல்லைன்னா யாராவது பிறருடைய எதிரிகள், விவகாரங்கள், யாரேனும் ஒருத்தருக்காக நீங்கள் பொறுப்பேற்பது, மனதில் ஒரு விதமான மனக்கவலைகள், சரீர உபாதைகள், சிலருக்கு ஏன் அறுவை சிகிச்சைகள் கூட ஏற்பட்டிருக்கலாம். மற்றும் யாரேனுடைய வம்பு வழக்குகள், இல்லை உங்கள் உறவுகளுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்புகள் இருந்திருக்கலாம். ஆக இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் சற்று ஒரு டெம்பரவரி நிவாரணம் அப்படித்தான் நம்ம சொல்லணும். அடுத்த பயிற்சி தான் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை செய்வார். இருந்தால் இது ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கொண்டு வசீகரஸ்தானத்தில் வருவதால் நீங்கள் பிறரை நாடி செல்வதும், அட்ஜஸ்ட் பண்ணி போவதும், இறை சக்தியும் பாராயணங்களும் நல்ல வழிமுறைகளும் சுப விரயங்களும், ஒன்றை பெறுவதற்காக இன்னொருத்தரை நாடுவது, உபாயங்களை கையாள்வது, பணங்களை சுப விரயங்களை மேற்கொள்வது, பிறரை அனுசரித்துக் கொள்வது, பிறருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வது, எந்த வகையிலும் உங்களுடைய அந்தஸ்துக்கு பங்கு வராமல் தன்னை தற்காத்துக் கொள்வது, இதையெல்லாம் நீங்கள் இந்த 2 மாத காலங்களில் செய்து கொள்ளலாம். பிறகு மறுபடியும் ஆறாம் இடத்து குரு பகவானால் ஏற்கனவே இருக்க மாதிரி அந்த ஆறாம் இட குரு பயிற்சியால் சில சில தொந்தரவுகள் வரத்தான் செய்யும். உரிய பரிகாரங்கள், வழிபாடுகள், தக்க உபாயங்கள் இவைகளாம் நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக நன்மை. உங்கள் உடைமைகளை கூட நீங்கள் சரியாக பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். கணக்கு மற்றும் ஆவணங்களை சரிபார்த்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது. நீங்களே எந்த ஒரு முயற்சியில் நேரடியாக இறங்குவது நன்மையான ஒன்றாக இருக்கும். சேத்ராடனமும் உங்களுக்கு உகந்த பரிகாரமே.
உங்களுக்கு 5, 8 அதிர்ஷ்ட எண்களாக செயல்படும். மற்றும் மேற்கு வடக்கு இந்த திசையினுடைய வீடு, வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு எந்த வகையிலும் நன்மையுடையதாக இருக்கும். என்னுடைய தகவல் பயணங்கள் கூட பாதிப்புகள் இல்லை. இப்போ நீங்கள் மகர ராசி என்பது இது வந்து பூமி ராசியை சேர்ந்ததாக இருக்கும். இப்போ பூமி தானம் செய்வது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதற்கான ஈடுபாடுகளில் சிலர் பூமியை தானம் செய்வது என்பது இப்போ இகழாத காரியம். ஏதேனும் ஒரு ஆலயங்களுக்கு போர் போடுவதோ இல்லை ஏதாவது விஷயங்கள் இருந்தால் அதற்கு உங்களால் உதவிகள் செய்யலாம். இல்லை பப்ளிக்கில் ஏதாவது அந்த நீர் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏதேனும் இருப்பின் செய்யலாம். அல்லது பூமியிலிருந்து வரக்கூடிய தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், அரிசி பொருட்கள், மாவு ஐட்டங்கள் இவற்றையெல்லாம் நீங்கள் இறைவனுக்கு வைத்து படைத்து பிறருக்கு விநியோகம் செய்தால் எந்த பாதிப்பும் நீங்கி நீங்கள் நல்லதொரு பயனை இறைவனுடைய அருளால் பெற முடியும். அதோடு உங்களுடைய வழிபாடுகளும் போற்றி காயத்ரி மந்திரங்கள், உபாசனைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்தால் ஒரு மகர ராசியினுடைய கெடுபலன்கள் இருந்து தப்பித்து பெற முடியும். மற்றும் மகான்களுடைய சித்தர் ஜீவசமாதியும் ஏதேனும் சென்று தரிசித்தால் நன்மையே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.